நாட்டு மாட்டு பிரியலுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், நம்ம சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க சுருள் கொம்பு எருமை. எருமை நல்லா நீள உயரத்தில் நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குதுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க, நல்லா கறவை இருக்குங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவை தாராளமாக கறக்கலாமுங்க. 9 லிட்டர் கறவை வரைக்கும் கறந்தோம்னு சொன்னாங்களுங்க. 8 லிட்டர்லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறக்கலாம். நல்ல மடியமைப்புங்க, நல்ல காமமைப்பு. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காமமைப்பு, நல்ல ஓர்ஸான காமமைப்புங்க. 4 காம்பு ஒரே சீராக ஒரே அளவு ஓரில் இருக்குங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் 10லேருந்து 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. ஈத்து மூணாம் ஈத்து சுருள் கொம்பு எருமைங்க. நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குது. நல்ல மடியமைப்பில் காம அமைப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உடசலான எருமைகள் தான் பார்த்தீங்கன்னா நல்லா கறவை நல்லா கறக்குங்க. மூக்கறியிலைங்க, தவிடு தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. தாலி நல்லா குடிச்சிக்குதுங்க. பயமோ பதட்டமோ எதுவும் கிடையாது. புது இடம் புது சூழலுங்கிற மிரளியோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான எருமையாக, ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களோட வீட்டு தேவைக்கு பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 89,000 ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் கூடிய நல்ல தரமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 2 பல்லுங்க முறா எருமை. நல்ல தலையமைப்பில் நல்ல உடம்பு, நல்ல கூரான உடம்புங்க. நல்ல பெருவெட்டான பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. பல்லு 2 பல்லு தானுங்க. இன்னும் 4 பல் 6 பல் 8 பல் ஆகும்போது நல்லா பெரு எருமையாக பெருவெட்டு எருமையாக வந்துடுமுங்க. முறா எருமையாக இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருது. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. நல்லா காம்போர்ஸ் இருக்குதுங்க. 4 காம்பு ஒரே சீராக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பில் இருக்குதுங்க. ஒரு முறா எருமை, நல்லா பெருவெட்டான எருமை, 2 பல்லில் இளம்பூரில் வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய தாய் வந்து காலையில் 7, சாயந்தரம் 7, ஒரு நாளைக்கு 14 லிட்டர் கறவையிலிருந்து 15 லிட்டர் கறவை வரை கறந்துட்டுருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரிங்க. நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த 2 பல் கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாய்ங்க. ஒரு முறா எருமை நல்ல கொம்பு அமைப்பில், நல்ல தலையமைப்பில், நல்ல உடம்பு, நல்ல வாகமான உடம்புல, நல்ல உடசலான உடம்புல இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ரொம்ப தொலைவுலேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நாம் ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறை கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகையை வாங்கிக்கலாமுங்க. குறைஞ்ச வாடகையில் உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறை கட்டி கொடுத்துக்கலாமுங்க. நல்ல தரமான எருமைகள் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்களும் கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட தரமான காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. எருமை கிடாரி கன்றுகள் இருக்குது. காங்கேயம் மாடுகள் இருக்குதுங்க. கன்று மாடுகள் இருக்குது.
உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.